Hi hello, vlog with ரிஃபால today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் உப்புமானாலே ஓடுறாங்களா? உப்புமானாலே வெளியில் போய் சாப்பிட்றாங்களா? ஸோ நான் இன்றைக்கி செய்கிற மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த டிஷ் தான் rava Pongal. ஸோ இந்த rava Pongal செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஒரு 10 மினிட்ஸில் எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம ஒரு 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். அது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் கடாய் வச்சிடலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சிடலாம். கடாய் வச்சு கடாய் சூடான அப்புறம் நல்லா தாராளமாக நெய் ஊற்றிக்கிறோம். அந்த நெய்யும் சூடான அப்புறம் அதில் ஜீரகம் போடுறோம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச அப்புறம் இந்த அளவுக்கு மிளகு அதில் ஆட் பண்ணிவிட்டு மிளகும் பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம். அது கூடவே ஒரு பிடி கருவேப்பிலை போட்டு அதையும் வதக்கலாம். அது வதங்கின அப்புறம் முந்திரி இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணுறோம். இப்போ முந்திரியும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சி. இப்போது நான் வந்து இன்றைக்கி 200 கிராம் ரவை எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம இப்போது இந்த நெய்யிலே ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா இந்த நெய்யிலே ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரியே நம்ம எல்லா ரவையையும் நெய்யில் போட்டுட்டு அதை எல்லாம் நல்லா அந்த நெய்யில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணியும் இப்போ கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அதை அப்படியே ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு அது அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். நம்ம இப்போது ரவை நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. நம்ம ஆல்ரெடி பச்சை பயிரை எடுத்து அது ஒரு 50 கிராமுக்கு நான் எடுத்திருக்கேன். 2 கிராமுக்கு 50 கிராம்லேருந்து 70 கிராம் வரைக்கும், 200 கிராமுக்கு 50 கிராம்லேருந்து ஒரு 70 கிராம் வரைக்கும் நம்ம பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சு அதை ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இப்போது இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த ரவையோடு அந்த பச்சை பயிரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும். இது கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும் பச்சை பயிர் போட்ட உடனேயே. ஸோ அந்த மாதிரி கட்டி ஆகாத அளவுக்கு, கட்டி கட்டியாக ஆகாத அளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக மணல் கொட்டினா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நம்ம மணல் மாதிரி வர அளவுக்கு நம்ம இந்த ரவையையும் பச்சை பயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அது கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அதே சமயத்தில் அது நல்லா ஃபுல்லாகவே எல்லாம் மிக்ஸ் ஆகி உதிரி உதிரியாக இருக்கிற கன்சிஸ்டன்சி வரைக்கும் வர அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த ரவை பொங்கலுக்கு வந்துட்டு ஃப்ளேவர் கொடுக்குறதே நெய்யும் இஞ்சியும் தான். என்கிட்ட இன்றைக்கி இஞ்சி இல்லாததுனால நான் இதை ஆட் பண்ணல. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இஞ்சியும் நெய்யும் இதில் ஆட் பண்ணியே ஆகணும். இப்போ ரவை நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி, அந்த சாயில் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போது நம்ம கொதிக்க வச்சுருக்கிற அந்த தண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னா, ரவை ஒரு கப் எடுத்துருக்கோன்னா அதுக்கு வந்து 3 கப் வந்து நம்ம தண்ணி எடுத்துக்கணும். ஸோ அந்த ரேஷியோவில் நம்ம பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் மட்டும், இந்த டெக்னிக் மட்டும் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பொங்கல் வந்து செம்ம சூப்பராக உங்களுக்கு வந்துடும். நல்லா கன்சிஸ்டன்சியோடய வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதுனால தண்ணி ஊற்றின அப்புறமும் அது கட்டியாயிடுச்சு. ஸோ அது வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ஸோ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போ பார்த்து தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சியும் அப்படியே பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அது அப்படியே நம்ம சுடு தண்ணி ஊற்றிருக்கிறதுனால அது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று கலந்து அந்த பேன்லேயே அந்த கடாயிலே ஒட்டாத அளவுக்கு நல்லா வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இப்போது இன்னும் கொஞ்சம் நெய் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் ஃபைனலாக நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அந்த நெய் ஊற்றின அப்புறம் பாருங்கள், அந்த பேனில் ஒட்டவே இல்லை, ஃபுல்லாக ஒரு அல்வா மாதிரி வந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம ஒரு 2-3 மினிட்ஸ் வச்சு நம்ம எடுத்தால் சூப்பரான
rava Pongal ரெடி ஆகிடும்.
இது கிண்டுறப்போ நம்மளுக்கு ரொம்பவே கை வலிக்கும். பட் ஆனால் கை விடாமல் நம்ம கிண்டும் போது தான் கட்டி பிடிக்காமல் நல்லா வரும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணுவோம். பாருங்கள், இதுதான் ஃபைனல் லுக்கு. இப்படி தான் இருக்கும். நல்லா டேஸ்டியான நல்லா கிளாஸியான லுக்கில் சூப்பராக rava Pongal ரெடி ஆயிடுச்சு. இது கூட சைட் டிஷ்ஷாக நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, மல்லிக்கீரை, தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை இதெல்லாம் வச்சு அரைச்சி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.